Dialogue தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்நாடகாவில் வந்து ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் வந்து பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அரசியல் வட்டாரங்களில். அது என்ன அப்படின்னா, ஜேடிஎஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து பாஜகவோட இணைஞ்சிருக்காங்க, கூட்டணியில் இருக்காங்க. அந்த கட்சியோட தலைவரும் முன்னாள் பிரதமருமான தேவகவுடா அவரோட பேரன் வந்து PrajwalRevanna அப்படிங்கிறவர்கிட்ட வந்து சில பெண்களை வந்து உதவி கேட்டு வராங்க. அந்த பெண்களை வந்து மிரட்டியும் அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறதா ஒரு புகார் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் PrajwalRevanna வந்து பாலியல் பலாத்காரம் செய்யும் வீடியோ வந்து சில தொகுப்புகள் வந்து, அதாவது முந்நூறு வீடியோக்களுக்கு மேலே அந்த மாநிலத்தில் உள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து வெளியாயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. இதனால் வந்து பாஜகவும் சரி, ஜேடிஎஸ் கட்சியும் சரி, இல்லை பாஜகவில் கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் சரி பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் மாநிலம் முழுவதும் அந்த வீடியோக்கள் பரவுனனால நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் வந்து கண்டனங்கள் வந்து தெரிவித்து வந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவண்ணா பாலியல் விவகாரம் குறித்து கர்நாடகாவோட மகளிர் ஆணையம் வந்து அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாலியல் ஆபாச வீடியோக்களை பார்க்கும்போது அந்த பெண்களை வந்து அதிக அளவில் துன்புறுத்தப்பட்டதாகவும் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாகவும் தெரியுது. அதனால் வந்து அவங்க மேலே வந்து நாங்கள் ஒரு ஒரு புலனாய்வு குழு அமைத்து அவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுக்க நீங்கள் வந்து பரிந்துரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. மகளிர் ஆணையம் பரிந்துரை இந்த அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவரோட பேஜில், அதாவது எக்ஸ் தளத்தில் ட்விட்டர் எக்ஸ் பேஜில் வந்து அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. மட்டும் இல்லாமல் இப்போ எல்லா பக்கமே தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு, சில இடத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு தேர்தல் நடக்கிற சமயத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வந்து பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு, பெரிய அளவில் கண்டனங்களும் தெரிவித்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்ப்பதற்கு Dialogue Tamil சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.